இந்த மாதிரி மொபைல் ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜரை தான் எல்லோருமே பயன்படுத்துகிறோம். இப்படி பாடி கொண்ட சார்ஜர் பிளக்கை யூரோப்பியன் பிளக்குன்னு சொல்லுவாங்க. யூஎஸ்பி ஏ கேபிள் கனெக்டரை இங்கே சொருகிறோம். இந்த ரெக்டாங்கிள் ஹோல் விண்டோவை ரெசப்டாக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இப்போ பார்க்குற இந்த மொபைல் சார்ஜர் ஃபால்ட் ஆயிருச்சு. நூற்றி பத்து வோல்ட்டில் இருந்து இரநூத்தி இருபது வோல்ட்டு ஏசி பவர் சப்ளை தந்தா இந்த சார்ஜர் அவுட்புட்டில் அஞ்சு வோல்ட்டு டிசி எலக்ட்ரிக் பவர் கிடைக்கணும். பட் கிடைக்கல. இந்த சார்ஜர் கேபினெட்டுக்குள்ளே இருக்கிற சார்ஜர் சர்க்கியூட்டர் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸில் ஏதாகிலும் ஒன்று ஃபால்ட் ஆகி இருக்கும். ஃபால்ட் என்னன்னு இப்போ நாம் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஸ்டீல் கத்தியை அடுப்பில் சூடு பண்ணி இந்த சார்ஜரின் பேக்கலைட் கேபினெட் ஓர பகுதியில் சூடான கத்தியால் உருக்கி அறுத்து ஓப்பன் பண்ணணும். பாருங்க, இந்த மாதிரி இந்த சார்ஜரின் கேபினெட்டின் ஒரு பகுதியை இப்படியாக ஓப்பன் செய்துட்டோம். இதுதான் சார்ஜரோட electronic components, printed circuit board. சார்ஜரோட circuit படி பிரிண்டட் சர்க்கியூட் போர்டின் இரண்டு பக்கமும் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸை இஎம் சால்டர் மூலம் சால்டர் பண்ணப்பட்டு இருக்கு. நூற்றி பத்து வோல்ட்டில் இருந்து இரநூத்தி இருபது வோல்ட் ஏசி எலக்ட்ரிக் பவரை இன்புட்டு இங்கிருந்து இந்த சார்ஜருக்கு தரும்போது எலக்ட்ரானிக் சுவிட்ச் மோடு எலக்ட்ரிக் பவர் ஃபங்க்ஷன் ஆகி இங்கே அவுட்புட்டில் நமக்கு அஞ்சு வோல்ட் ரெகுலேட்டட் டிசி எலக்ட்ரிக் பவராக கிடைக்கும். இந்த அஞ்சு வோல்ட் டிசியை தான் நாம் நம்ம மொபைல் ஃபோனுக்கு சார்ஜ் பண்ண யூஸ் பண்ணுறோம். இந்த எஸ்எம்பிஎஸ் சுவிட்ச் மோடு பவர் சப்ளைங்கிறது a type of electronic power supply that efficiently converts electrical power using a switching regulator circuit. அதாவது ஒருவித டிரான்சிஸ்டரைஸ்டு எலக்ட்ரானிக் சர்க்கியூட் ஐசி மூலமாக நமக்கு தேவைப்படும் ஸ்டெப் டவுன் எலக்ட்ரிக் பவர் டிரான்ஸ்மிஷனை சுலபமாக உருவாக்குற முறை தான் இந்த எஸ்எம்பிஎஸ் சுவிட்ச் மோடு பவர் சப்ளைங்கிறது. மினிமம் நூற்றி பத்து வோல்ட் ஏசி, மேக்சிமம் இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசியை இந்த எஸ்எம்பிஎஸ் சார்ஜர் சர்க்கியூட்டு ஒரு வோல்ட்டு டிசி முதல் அஞ்சு வோல்ட்டு, ஆறு volt, nine volt, twelve volt, eighteen volt, twenty volt, இரநூத்தி பத்து வோல்ட் டிசி வர நமக்கு தேவையான அவுட்புட் டிசியை இந்த எஸ்எம்பிஎஸ் சுவிட்ச் மோடு பவர் சப்ளை மூலமாக நாம் பெற முடியும். நாம் உபயோகிக்கும் டெஸ்க்டாப் கம்ப்யூட்டருக்குரிய எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை யூனிட் இது. இந்த யூனிட்டில் three point three volt, five volt, twelve volt D C கிடைக்குது. இப்போ நாம் டெஸ்க்டாப் கம்ப்யூட்டருக்குரிய எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை யூனிட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து லேப்டாப்புக்குரிய இருபது volt D C S M P S power supply unit இது. இதை இப்போ பார்க்குறோம். லேப்டாப்புக்கு உரிய இருபது volt D C S M P S power supply பார்க்குறோம். இப்படியா பலவித எல்இடி லைட்டிங்ஸ்க்குரிய பவர் சப்ளை, இப்படி ஏராளமான பவர் சப்ளை யூனிட் சாதனங்கள் இன்றைக்கு இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் சுவிட்சிங் மோட் பவர் சப்ளையால் எஃபிஷியண்ட்டாக குறைந்த செலவில் நமக்கு கிடைக்குது. இப்போ நாம் கழட்டி போட்ட இந்த மொபைல் சார்ஜர் ஏன் ஒர்க் ஆகலைன்னு பார்ப்போம். இந்த சார்ஜரில் அசம்பிள் ஆகியிருக்கும் எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸோட ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனை முதல்ல பார்ப்போம். எந்த காம்போனண்ட்டும் கருகியோ எரிஞ்ச மாதிரியோ வெடிச்சோ உடஞ்ச மாதிரியோ நாம் பார்க்குறப்ப இந்த சர்க்கியூட்டில் தெரியலை. எல்லா காம்போனன்ட்ஸும் நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபைவ் வோல்ட் அவுட்புட் போகிற இந்த வெர்டிக்கல் ஃபீமேல் ஜாக் பிரிண்டட் போர்டில் இஎம் சால்டர் மூலம் ஒட்ட வச்சதெல்லாம் பிரிண்டட் போர்டில் இருந்து உடஞ்சி பிரேக் ஆகி கான்டாக்ட் டிஸ்கனெக்ட் ஆகியிருக்கிறத பார்க்குறோம். ஃபைவ் வோல்ட் டிசி அவுட்புட் போகிற jack point printed circuit board solder பண்ணினது உடஞ்சி டிஸ்கனெக்ட் ஆகியிருக்கு. யூஎஸ்பி ஏ கேபிள் இந்த அவுட்புட் ஜாக்கில் மாட்டினா அஞ்சு வோல்ட் டிசி கேபிளுக்கு போகாது, மொபைல்லையும் சார்ஜ் ஏறாது, சார்ஜர் ஃபால்ட்டுன்னு தோணும். இப்போ நாம் அவுட்புட் ஜாக் பிரிண்டட் சர்க்கியூட் போர்டின் பிரேக்கான இடத்துல மீண்டும் ஈயத்தால் சால்டர் பண்ணுனா போதும், சார்ஜர் ஒர்க் பண்ணும். இதை பாருங்க, இந்த பாயிண்ட்ல எல்லாம் சால்டர் விட்டு இருக்கு. இப்போ நாம் சால்டர் பிரேக்கான மூணு சேசஸ் பாயிண்ட் அண்டு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் டெர்மினல்களை ஈயத்தால் எலக்ட்ரிக் சால்டரிங் ராட் மூலமாக ஈயத்தை உருக்கி சால்டர் வைக்கலாம். அஞ்சு volt D C output positive, negative point, ஜாக்கோட earth point எல்லாம் நாம் சால்டரில் மீண்டும் ஜாயிண்ட் பண்ணுறோம்.
இப்போ சால்டரிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ பாருங்க, நம்ம மொபைல் சார்ஜர் கண்டிப்பாக ஃபங்க்ஷன் ஆகும். நாம் சரி பண்ணின காம்பனண்ட்ஸ் பிரிண்டட் சர்க்கியூட் போர்டை கழட்டி எடுத்த சார்ஜர் கேபினெட்டுக்குள்ளே பொருத்துறோம். இரநூத்தி இருபது வோல்ட் ஏசி பின் ஜாக் பார்ட்டையும் பொருத்தி இன்சுலேஷன் டேப்பால் நல்லா டைட்டாக சீல் பண்ணுறோம். அடிக்கடி யூஎஸ்பி ஏ போர்ட் ஜாக்கில் யூஎஸ்பி கேபிள் ஜாக்கை கழட்டியும் மாட்டியும் அடிக்கடி மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுறதால U S B A port jack shake ஆகி அடிக்கடி ஷேக் ஆகிறதால பிரிண்டட் சர்க்கியூட் போர்டில் ஜாயிண்ட்டு உடஞ்சி அஞ்சு வோல்ட்டு டிசி சப்ளை கேபிளில் பிரேக் ஆகிறதால சார்ஜர் ஃபால்ட்டாக இருக்குது, ஒர்க் பண்ணுறதில்ல. பிரிண்டட் சர்க்கியூட் போர்டில் இருந்து அஞ்சு வோல்ட்டு டிசி பவர் போகாததால தான் சார்ஜர் ஃபால்ட்டாக தெரியுது. இப்போ பாருங்கள், நாம் சரி செஞ்ச சார்ஜரை இரநூத்தி இருபது வோல்ட்டு ஏசியில் மொபைலுக்கும் கனெக்ட் பண்ணி சார்ஜருக்கு ஏசியை ஆன் பண்ணுறோம். ஓகே, சார்ஜர் ஃபங்க்ஷன் ஆகிறத மொபைல் டிஸ்பிளே மூலமாக நாம் இப்போ பார்க்குறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த விடியல் கீதம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது ஜோ ஸ்டான்லி.